உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். Rama ஐ கொடுத்துடு அப்படின்னு கேட்ட அந்த சொல் தசரதன் என்ன பாடுபடுத்தினது அப்படின்னு ஒரு போன வார பாடலை பார்த்தோம். எண்ணிலா அருந்தவத்தோன் இயம்பிய சொல் அப்படின்னு. இப்போ அடுத்தது life has to move on. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கணும், அந்த பிரச்சனையில தோண்டிடக்கூடாது அப்படின்னு சராசரி உள்ள மக்களை யோசிக்கும் போது அப்பேற்பட்ட ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய தசரதன் இப்ப அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசிப்பதாக இந்த பாடல் இருக்கு. அதாவது அவர் கேட்டது என்ன, எனக்கு வந்து என்னுடைய வேள்விக்கு ப்ரொடெக்ஷன் பண்றதுக்கு Rama ஐ கொடு அப்படின்னு கேட்டார். இப்போ தசரதன் ஒரு ஆல்டர்னேட்டிவா விஸ்வாமித்திரருக்கு ஒன்னு சொல்றார். அதுதான் இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். தொடையூற்றின் தேன் துளிக்கும் நறுந்தாரான் ஒரு வண்ணம் துயரம் நீங்கி படையூற்றும் இலன் சிறியன் இவன் பெரியோய் பனி இதுவேல் பனி நீர் கங்கை புடையாற்றும் புடையூற்றும் சடையானும் நான்முகனும் புரந்தரனும் புகுந்து செய்யும் இடையூற்றுக்கு இடையூறாய் யான் காப்பேன் பெருவேள்விக்கு எழுக என்றான். பெரியவரே, உங்களுக்கு ஒரு ஆள் வேணும், நீங்க பண்ணக்கூடிய யாகத்தை எந்த விதமான தடங்களும் இல்லாமல் பூர்த்தி செய்வதற்கு, அதற்கு என்ன செய்யறேன் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஆஃபர் தான் இது. அதாவது தொடை ஊற்றும் தேன் துளிக்கும் நறுந்தாரான், அதாவது மாலையை அணிந்திருக்கக்கூடிய தசரதன் என்ன சொல்றான் அப்படின்னா, தொடை ஊற்றும் தேன் துளிக்கும், அதாவது தொடர்ந்து தேன் ஊற்றக்கூடிய மாலையை அணிந்திருக்கக்கூடியவன், அதாவது அன்றலர்ந்த மலர்களால் மாலையை சாற்றி கொண்டிருக்கவன் அப்படின்னு. அதாவது இந்த எப்போ தேன் ஊற்றும் அப்படின்னா அந்த மலர் மாலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷா இருந்தாதான், அன்னைக்கு பறிச்ச மலர்ல இருந்து கட்டினாதான் அந்த மாதிரி வரும் அப்படின்னு. அதான் தொடை ஊற்றும் தேன் துளிக்கும் நறுந்தாரான், அதாவது வாசனை இருக்கக்கூடிய தார். அதாவது ஆண்கள் அணிந்தால்தான் அதற்கு தார்னு பேர், பெண்கள் அணிந்தால் அதற்கு மாலை. இதை எங்க பார்க்கலாம்னா அபிராமி அந்தாதியில காப்புச்செய்தியில் அபிராமி பற்றி சொல்றார். தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லைதம் ஊரர்த பாகத்து உமை மைந்தனே உமை உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையேன்னு காப்புச்செய்தியில சொல்றாரு. அது அழகா சொல்றாரு. தாரமர் கொன்றையும், அதாவது சிவபெருமான் வந்து கொன்றை மாலையினால் சாற்றிக் கொண்டிருக்கிறான், அதற்கு பெயர் தார். தாரமர் கொன்றையும் செண்பக மாலை, செண்பகத்தினால் அம்பாள் சாற்றிக் கொண்டிருக்கு, அதற்கு பேர் மாலை. அதனால அப்பேற்பட்ட மாலை சாத்தி கொண்டிருக்கக்கூடிய தசரதன் ஒரு வண்ணம் துயரம் நீங்கி ஒரு வழியா என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணணும்னு யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து ஒரு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு வண்ணம் துயரம் நீங்கி இதுல இருந்து கொஞ்சம் வெளில வந்து படையூற்றம் இலன் சிறியன் இவன் பெரியோய், Rama ஐ பத்தி சொல்றான். படையூற்றும் இலன், இது வரைக்கும் Rama வந்து எந்த விதமான போர் பயிற்சிக்கும் போனதில்லை, ஒரு பேசிக் மிலிட்ரி ட்ரைனிங் கூட பண்ணதில்லை. அதுவும் இல்லாம சிறியன் இவன், ஒரு சின்ன பையன், 12-15 வயசுக்குள்ளதான் இருக்கும், ஒரு மீசை கூட இன்னும் அரும்பு மீசை கூட முளைக்கல, எந்த விதமான போர் பயிற்சியும் இல்லை, இவனை போய் நீங்க கேட்கிறீங்களே பெரியோய் அப்படின்னு. இதற்கு கவிஞர் வாலி தன்னுடைய அவதார புருஷன் அழகா எழுதியிருப்பார். அதாவது Rama பார்க்கக்கூடிய, தசரதன் பார்க்கக்கூடிய கோணம் வேற, விஸ்வாமித்திரர் பார்க்கக்கூடிய கோணம் வேற. விஸ்வாமித்திரர் ஒரு பரம்பொருளா பாக்குறாரு. ஆனா தசரதன் தனக்கு ஒரு சின்ன பாலகனாக, தன்னுடைய மகனாக, குழந்தையாக பார்க்கிறான் அப்படின்னு இவனா வாலியோட கவிதை, இவனா எடுப்பான் வில்லை, இவனால் தீருமா அரக்கர் தொல்லை, குழந்தை உதைத்து குன்று சாயுமா, ஒரு குவளை நீர் அவித்து காட்டுத்தீ அவியுமா அப்படிம்பாரு. அந்த மாதிரி தசரதன் பார்க்கக்கூடிய படையூற்றும் இலன் சிறியவன், இவனை போய் கேட்கிறீங்களே பெரியோய் பெரியவரே, பணி இதுவேல் என்ன பணின்னு சொல்லுங்க, பனி நீர் கங்கை புடையூற்றும் சடையானும் நான்முகனும் புரந்தரனும் புகுந்து செய்யும். யாரு குறுக்க வந்தாலும், அதாவது யார் யாரும் ஒரு 3 பேர் சொல்றாரு. அதாவது சிவபெருமான், பிரம்மா, தேவர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தேவேந்திரன், இவர்கள் யாரு குறுக்க வந்தாலும் இடையூற்றுக்கு இடையூறாய் யான் காப்பேன் பெருவேள்விக்கு எழுக என்றான். இப்பவே கிளம்புங்க, நானே வந்து உங்களுடைய அந்த யாகத்திற்கு இருந்து எந்த விதமான பங்கமும் வராமல் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு சொன்னதாக இந்த பாடல சொல்றார். இதுல வந்து கம்பன் வந்து இடையூற்றுக்கு இடையூறாய் அப்படின்னு ஒரு பதம் பயன்படுத்துறார். அதாவது கம்பனை பற்றி சொல்லும் போது வள்ளுவத்திலிருந்து அதிகமாக உள்வாங்கிய கவிஞர்களில் வந்து கம்பன் வந்து முதலிடத்தில் இருக்கக்கூடியவன். ஏன்னா அழகா சொல்வது உண்டு, வள்ளுவம் என்ற விளக்கின் அடியில் இருந்துதான் கம்பராமாயணம் எழுதப்பட்டது. அப்பேற்பட்ட வள்ளுவம் சொல்லக்கூடிய அறச்சிந்தனை, ஆழ்வாராதிகளோட பக்தியெல்லாம் எல்லாம் உள்வாங்கி கொண்டுதான் இந்த கம்பராமாயணம். அதுல இடையூற்றுக்கு இடையூறாய் நிறைய இடத்துல வள்ளுவத்துடைய வார்த்தையை அப்படியே இந்த வெர்பாட்டுன்னு சொல்ற மாதிரி ஆஸ் சச் அப்படியே யூஸ் பண்ற மாதிரி வரும். இந்த இடத்துல ஒரு அழகான குறள், அதாவது இடும்பைக்கு இடும்பை படுப்பார், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர் அப்படின்னு. அப்பேற்பட்ட துன்பத்திற்கு துன்பம் கொடுக்குபவர் துன்பப்பட மாட்டார் அப்படின்னு. இப்போ இந்த தேவேந்திரனாக இருக்கட்டும், அல்லது நான்முகனாக இருக்கட்டும், அல்லது சிவனாக இருக்கட்டும், யார் வந்தாலும் துன்பம் கொடுத்தால் அவர்களுக்கு நான் துன்பம் கொடுப்பேன் அப்படின்னு அந்த வள்ளுவத்தினுடைய வார்த்தை அப்படியே இந்த இடத்துல வந்து சொன்னதாக சொல்வதுண்டு. அப்படி உங்களுக்கு ஒரு உங்களுடைய அந்த வேள்விக்கு எந்த விதமான பங்கமும் வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன், Rama சின்ன பையன், அவனுக்கு வந்து போர் பயிற்சியும் இல்லை அப்படின்னு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ரொபோசல் கொடுக்குற மாதிரி இந்த வார பாடல். இதற்கு விஸ்வாமித்திரருடைய பதில் என்ன அப்படின்னு அடுத்த வார பாடலை பார்ப்போம். மீண்டும் இந்த பாடல், அதாவது தொடையூற்றும் தேன் துளிக்கும் நறுந்தாரான் ஒரு வண்ணம் துயரம் நீங்கி படையூற்றும் இலன் சிறியதிமன் பெரியோய் பணி இதுவேல் பனி நீர் கங்கையும் புடையூற்றும் சடையானும் நான்முகனும் புரந்தரனும் புகுந்து செய்யும் இடையூற்றுக்கு இடையூறாய் யான் காப்பேன் பெருவேள்விக்கு எழுக என்றான் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.